ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு ஏகாதசி தினமாக இருக்கிறதுனால ஏகாதசி தொடர்பான ஒரு அருமையான, ரொம்ப ஒரு வித்தியாசமான, சுவாரஸ்யமான, நகைச்சுவை கலந்த ஒரு கதையை உங்கள் எல்லாருக்கும் சொல்லலான்னு இருக்கேன். நகைச்சுவை இருந்தாலுமே இந்த கதையிலையும் நாம் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதுவரைக்கும் ஏகாதசி விரதம் இல்லாமல் இருந்தவா கூட இந்த கதையை கேட்ட பிறகு அவளுக்கு இருக்கணும்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதையை இன்றைக்கி உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லலான் இருக்கேன். இப்போ கதைக்கு போகலாம். அயோத்தியில் ஒரு பிராமணர் இருந்தார். அவர் நன்னா மூணு வேளை சாப்பிடுவார், தூங்குவார், எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார். ஆற்றுல இருக்கிறவாள்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தா ஒரு வேலைக்கு போன்னு, ஆனால் அவனுக்கு அதெல்லாம் வணங்கலை. நன்னா சாப்பிட்டு தூங்குறது இதான் அவரோட வேலை. ஒரு நாள் அவள் கூப்பிட்டு சொல்லிடுறா, நீ எங்கேயாவது போய் ஒரு ஆசிரமத்தில் போய் இருந்துக்கோ, அவளால் முடியல, ஆனாலும் நீ எங்கேயாவது போய் ஆசிரமத்தில் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறா இவரை கூப்பிட்டு. சரின்னு இவரும் கிளம்பிடுறார். இப்படியே ஆசிரமத்தை தேடிட்டு போகிறார். இவருக்கு நன்னா மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிற ஆசிரமமாக இருக்கணுங்கிறதுனால பார்த்துட்டு போகிறார். அப்போ ஒரு ஆசிரமத்துக்குள்ளே நுழைஞ்சாக்க அங்கே இருக்கிற குருவை பார்க்குறார். குருவை பார்த்தாலே நன்னா ஒரு வாட்ட சாட்டமாக தெரிகிறார். அந்த சிஷ்யர்கள்லாமும் பார்த்தாக்க நல்லா குண்டாக பார்க்கறதுக்கு அவளையெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம். ஆஹா, இவாள்லாம் வந்து இங்கே நல்ல சாப்பாடு கிடைக்கும் போல தெரியுது, இவா எல்லாரையும் பார்த்தாக்க நம்ம இங்கேயே தங்கிடலாம் எப்படியாவது கேட்டுண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட போய் கேட்குறார். நான் இந்த மாதிரி இந்த ஆசிரமத்தில் தங்கலான்னு வந்திருக்கேன், இங்கே எப்படி என்ன சாப்பாடெல்லாம் எப்படின்னு எடுத்த உடனே சாப்பாடை பற்றி கேட்க ஆரம்பிச்சுடுறார். அப்போ இங்கே சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடு அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவருக்கு அதிர்ச்சியாக போயிடுறது. ரெண்டு வேளை சாப்பாடுங்கிறாளேன்னு ஒன்று உடனே இவர் கேட்டுடுறார், ரெண்டு வேளை தான் சாப்பாடா, நான் மூணு வேளை சாப்பிட்டு பழக்கம் அப்படிங்கிறார். உடனே அந்த குரு சொல்கிறார், அதனால் என்ன, காத்தால கொடுக்கறத எடுத்து வச்சுட்டு நீங்கள் ராத்திரி மூணு வேளைக்கா வச்சுட்டு சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லிடுறார். உடனே சரி பரவாயில்ல, நம்ம எப்படியோ மூணு வேளை சாப்பாடு நமக்கு இங்கே கிடைக்கிறது, நம்ம இங்கேயே இருந்துடலாம், அப்பப்போ ஏதாவது பஜனைலாம் நடந்தால் பஜனையை கேட்டுன்னு இருக்கலாம், சொற்பொழிவு நடந்தால் அதையும் கேட்கலாம், இதான் இது ரொம்ப சௌரியமாக இருக்கும் போல இருக்கு, நம்ம இங்கேயே இருந்துடலான்னு முடிவு பண்ணி குரு கிட்ட சொல்லிட்டு அங்கேயே தங்கிடுறார். சந்தோஷமாக போயிட்டுருக்கு. முதல்ல ஒரு பதினஞ்சு நாள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, போயிட்டுருக்கு. பதினஞ்சு நாள் கழித்து பதினாறாவது நாள் காத்தால எழுந்து பார்த்தாக்க ரொம்ப அமைதியாக இருக்குது ஆசிரமமே. சரி, நேரு சமயக்கட்டுக்கு போகிறார். சமயக்கட்டில் யாருமே ஒன்றும் வேலையே அங்கே எதுவுமே நடக்கலை, எல்லாருமே பேசாமல் இருக்கா, ஒருத்தர் தான் அங்கே இருக்கா, வேறு யாருமே அங்கே இல்லை, ஒருத்தர் இருக்கார் அங்கே. அவர்கிட்ட போய் இவர் கேட்குறார், என்ன இன்னைக்கு சமையல்லாம் ஒன்றும் நடக்கலையா, சமையல் எதுவும் பண்ணலையா அப்படின்னு கேட்குறார்.
உடனே அங்கே இருந்த அவருக்கு அந்த சமையல் பண்ணுறவர் அவர் அவர் சொல்கிறார், அவருக்கு கோபம் வந்துடுறது. இன்னைக்கு சமையல் நடக்கலையான்னு கேட்ட உடனே, இன்னைக்கு ஏகாதசி, இன்னைக்கு யாராவது இங்கே சமைப்பாளா, அதனால இன்னைக்கு சாப்பாடு சமையல் எதுவும் கிடையாது, எல்லாரும் இன்னைக்கு பட்னி விரதம் அப்படிங்கிறார். இவருக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுறது. இன்னைக்கு சாப்பாடு கிடையாதா? இவருக்கும் மூணு வேளை சாப்பிட்டு பழக்கம். இப்படி ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஆசிரமத்திலேயே சேர்ந்திருக்க மாட்டேனே, வேற எந்த ஆசிரமத்திலேயாவது சேர்ந்திருப்பேனே அப்படிங்கிறார். உடனே அவருக்கு கோபம் வந்துடுறது அந்த சமையல் பண்ணுறவருக்கு. நீ எந்த ஆசிரமம் போனாலும் எங்கேயுமே இன்னைக்கு சமையல் கிடையாது, சாப்பாடு கிடையாது, ஏகாதசி விரதம், இன்னைக்கு எல்லாரும் பட்னி தான் அப்படின்னு அவர் படபடன்னு சொல்கிறார். இவருக்கு உடனே ஒன்று, ஐயோ என்னால் பட்னிலாம் இருக்க முடியாதுன்னு எந்த அலறி அடிச்சுன்னு ஓடுறார். குருவே குருவே குருவேன்னு போய் குரு கிட்ட போய் சொல்கிறார். ஐயோ குருவே, என்னால் பட்னி இருக்க முடியாதே, பட்னி இருந்தேன்னா என்னால் நடமாடக்கூட முடியாது, நான் மயங்கி விழுந்துருவேன், என் உடம்புல உயிரே இருக்காது, என்னால் பட்னி கிடக்க முடியாதுன்னு புலம்புறார் இவர் குரு கிட்ட. இதை பார்த்துட்டு குரு சொல்கிறார், சரி வேணா ஒன்று பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் நான் பொருள் தரேன், இங்கே சாப்பாடு சமையல் இந்த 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 ஆசிரமத்தில் சமைக்க மாட்டா, ஏகாதசி அன்னைக்கு எல்லாரும் விரதம் தான், பட்டினி தான், நீங்கள் வேணால் உங்களுக்கு கொடுக்குற பொருளை வச்சுட்டு அதோ அந்த மலையடி வாரத்துக்கிட்ட அந்த மலைக்கு கீழே போய் அங்கே உட்காந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, இங்கே சமைக்க மாட்டோம், நீங்கள் தான் சமைச்சு சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே சரி அப்படின்னு ஒத்துண்டுறாரு. நமக்கு சாப்பாடு முக்கியம், எதையோ ஒன்று சமைச்சுப்போம் அப்படின்னு. அப்புறம் குரு சொல்கிறார், ஒரு கண்டிஷன் அதுக்கு, நீங்கள் சமைக்கணும், ஆனால் அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் நீங்கள் சமைச்சதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நீங்கள் சாப்பிடணும், நைவேத்தியம் பண்ணாமல் சாப்பிடக்கூடாதுன்னு குரு ஒரு கண்டிஷன் போடுறார். சரி அப்படின்னு கேட்டுக்கிறார் இவர். அதே மாதிரி அவள் வந்து உள்ளே அங்கே இருக்கிறவாளை கூப்பிட்டு இவருக்கு தேவையான கோதுமை மாவு, அரிசி, கொஞ்சம் பருப்பு எல்லாம் கொடுக்க சொல்கிறார். எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த மரத்தடியில் போய் வச்சுட்டு இவர் வந்து சமைக்கிறார். இவருக்கு ஒன்றும் பெருசாக பண்ண தெரியாது, ஏதோ பசியாச்சு சாப்பிடணுமே, அதனால் ஏதோ சப்பாத்தியெல்லாம் பண்ணுறார். ஏதோ கருகி போன ஒரு சப்பாத்தி எதையோ பண்ணி பண்ணிடுறார், எல்லாம் ரெடி பண்ணிடுறார். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பகவானை கூப்பிட்டு நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, அதனால் பகவானை கூப்பிடணுமே, அதனால் நைவேத்தியத்துக்கோசரம் அங்கே பக்கத்தில் ஒரு துளசி இருக்குது, அந்த துளசியை கொண்டு எல்லாத்துலேயும் போட்டுட்டு பகவானை அழைக்கிறார். பாட்டு பாடி அழைக்கிறார், ரொம்ப அன்பாக அழைக்கிறார். பிரபு ராமாயியே ராஜா ராமாயியே மேரே போஜன் கோ போகு லகாயியே அப்படின்னு ஒன்று பகவான் அழைச்சாக்க இவர் அவர் என்ன நினச்சிட்டு இருக்கார், பகவான் வருவார், வந்து இந்த இதெல்லாம் எடுத்துப்பார் நம்ம சமைச்சு வச்சதுன்னு பார்க்குறார். பாடி முடிச்சிட்டார் இவர், பகவான் வரல.
ஏன் வரல? நம்ம இவ்வளோ தூரம் கூப்பிடுறோம், இவ்வளோ எல்லாம் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கோம், ஏன் பகவான் வரல? பகவானுக்கு கொடுத்துட்டு தானே என்னை சாப்பிட சொல்லியிருக்கார், பகவான் வரலையே. ஒருவேளை கோவிலுக்கு எங்காவது போயிட்டாரோ, அங்கே நிறைய பெரிய விருந்தே, அங்கே கோவிலில் நிறையா பூரி பக்கோடா பாயசம்னு நிறைய எல்லாம் அங்கே பண்ணியிருப்பாளோ, அதனால் பகவான் கோவிலுக்கு போயிட்டாரோ, நாம் ஏதோ கொஞ்சம் தானே பண்ணி வச்சுருக்கோம் அதனால் வரலையோ, பாவம் இப்படிலாம் நினைக்கிறார். அவர் வந்து அவ்வளோ ஒரு அப்பாவி, பகவான் ஏதோ நேரவே வருவார் வந்து சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு ஒரு அப்பாவி பிராமணர் இவர். இவர் பாவம் வரலையேன்னு ஒன்று இவருக்கு மனசுக்குள்ள கேட்குறார், நீ போறியா? நீங்க மனசுக்குள்ள திட்டுறார் பகவானை, நீ பாட்டுக்க கோவிலுக்கு போறியா, அங்கே எதுவும் பண்ணி வச்சிருக்க மாட்டா, இன்னைக்கு எல்லாரும் பட்னி தான், எல்லாரும் இன்னைக்கு ஏகாதசி விரதம், உனக்கு ஒன்றும் இருக்காது, நானாவது இங்கே ஏதாவது பண்ணி வச்சிருக்கேன், இங்கே வந்திருக்கலாம் நீனு, நீ வரமாட்டேங்கிறியே அப்படின்னு புலம்புறார். இதெல்லாம் மேலேருந்து ராமர் ஸ்ரீராமர் பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு சிரிப்பு வந்துடுறது. இவன் பாவம் பண்ணி வச்சுட்டு இந்த அந்தணர் இப்படி புலம்புறதை பார்த்துட்டு சீதா தேவிட்ட சொல்றார், பாவம் அவர் நமக்கோசரம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கார், வா நம்ம போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு அழைச்சிண்டு சீதா தேவியை அழைச்சிண்டு ராமர் இறங்கி வரார் இவர் சமைச்சு வச்சதை சாப்பிட்றதுக்கு. இந்த பிராமணர் பார்க்கறார், ராமர் இறங்கி வரதை பார்க்குறார், கூடவே சீதாதேவி வரதையும் பார்த்துறார். அவர் வந்து பகவானுக்கு பகவானுக்கு சமைச்சு வையி, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுன்னு சொல்லியிருக்காருன்னு இவர் என்ன நினைச்சிருந்தார், ஒருத்தர் தான் வருவார்னு இவர் நினைச்சிட்டு இருக்கார். ஆனால் கூடவே சீதா பிராட்டியும் வரதை பார்த்துட்டு இவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுது. பகவான் வராருன்னா சந்தோஷப்படாம சமைச்சு வச்சிருக்கிறத பார்க்குறார், சீதா தேவியை பார்க்குறார், சமைச்சு வச்சிருக்கிறத பார்க்குறார், சீதா தேவியை பார்க்குறார். ஏன்னா இவர் ஒருத்தருக்கு தான் சமைச்சு வச்சிருக்கார், பகவான் ஒருத்தர் வருவார்னு தானே சொன்னார், ஒருத்தருக்கு சமைச்சு வச்சிருக்கார். ஆனால் கூடவே இன்னொருத்தரும் வராளே, ரெண்டு பேரா வராளே, சீதா தேவியும் வராளே, அப்போ சாப்பாடு எப்படி பத்தும், நம்ம சமைச்சு வச்சது எப்படி பத்தும், அப்போ ரெண்டு பேருக்கு போட்டுட்டா நமக்கு எதுவும் இருக்காதே, இப்படி தோன்றுறது. ஒருத்தருக்கு போட்டுட்டு மீதி இருக்கிறத நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருந்தார். இப்போ ரெண்டு பேருக்கு வந்தாக்க ரெண்டு பேருக்கும் போட்டால் இவருக்கு இருக்காது. ஆனாலும் என்ன பண்ண முடியும், வந்துட்டா, ரெண்டு பேரும் வந்துட்டா. அவள் வந்தோடனே ராமர் கேட்குறார், என்ன நாங்கள் வந்திருக்கிறது சந்தோஷமா அப்படின்னு ராமர் கேட்குறார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எல்லாம் போட்டு இலையெல்லாம் போட்டு சாப்பாடு பரிமாறி ரொம்ப சந்தோஷமாக அவளும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிடுறா, சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுறா ரெண்டு பேரும். அன்னைக்கு இவருக்கு எதுவும் இல்லை, ஏகாதசி விரதம் பட்னி இவர்.
அடுத்தது இப்படி பதினஞ்சு நாள் போகிறது, அடுத்த ஏகாதசி வருது. அப்போ குரு கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் எனக்கு சாமான்லாம் கொஞ்சம் கூட கொடுங்க, அரிசி பருப்பு மாவெல்லாம், நீங்கள் ஒரு பகவான் வருவார்னு சொன்னேன், ரெண்டு பேராக வந்துட்டா, அதனால எனக்கு கொஞ்சம் பத்தாது போல் இருக்குது, கொஞ்சம் கூட கொடுங்கோ அப்படின்னு போய் கேட்குறார் குரு கிட்ட. குருவுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, என்னது இது ஒரு பகவான் ரெண்டு பகவான் சொல்கிறார், சரி ஏதோ கொஞ்சம் கூட நிறையா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறார் போல இருக்க, அதனால் கேட்குறாருன்னு நினச்சிட்டு அங்கே இருக்கிற வாழ்கிட்ட சொல்லி கொஞ்சம் கூட கொடுக்க சொல்கிறார். வாங்கிட்டு வந்துடுறார். அதே மாதிரி சமைக்கிறார், எல்லாம் பண்ணுறார். அதே மாதிரி துளசி எடுத்து போட்டுட்டு பாடுறார். இந்த தடவை எப்படி பாடுறாருன்னா, ராஜா ராம ஆயியே சீதா ராம ஆயியே மேரே போஜன் கோ போகு லகாயியே, அப்படி ரொம்ப அன்பா பாடுறார். இந்த தடவை ராமர் சீதா கூடவே லக்ஷ்மணனும் வரார். இவருக்கு திருப்பி ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறது இந்த பிராமணருக்கு. ரெண்டு பேர் தான் வருவான்னு எதிர்பார்த்தார். கூடவே லக்ஷ்மணனையும் பார்த்துட்டு லக்ஷ்மணனை பார்க்குறார், சமைச்சு வச்ச சாப்பாட்டை பார்க்குறார், லக்ஷ்மணனை பார்க்குறார், சமைச்சு வச்ச சாப்பாட்டை பார்க்குறார். பகவான்லாம் வராங்கிற சந்தோஷப்படாமல் சாப்பாடு பத்தாதேன்னு அந்த கவலை தான் அவருக்கு. சாப்பாடையும் லக்ஷ்மணனையும் மாறி மாறி பார்க்குறார். அவெல்லாம் வந்த உடனே, என்ன நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம் சந்தோஷமா அப்படின்னு ராமர் கேட்குறார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பரமாறுறா, எல்லாருக்கும் பரமாறுறா. எல்லாரும் சாப்பிட்டுடுறா. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிடுறா. இந்த தடவையும் இவருக்கு இந்த பிராமணருக்கு எதுவும் இல்லை, ஏகாதசி விரதம் பட்னி. அடுத்தது திருப்பி ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வர ஏகாதசிக்கு போய், சரி இந்த தடவை எப்படியாவது மூணு பேருக்கு கேட்டு வாங்கின்னு வந்துடணும் சொல்லிட்டு குரு கிட்ட போய், எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட கொடுங்கோ, எனக்கு நீங்கள் கொடுக்குற சாமான்லாம் பத்தலை, அதனால் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு கூட கொடுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறார். அவர் குருவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. எதுக்கு இவர் இப்படி இந்த பிராமணர் இவ்வளோ கூட கேட்குறாரு, ஒருத்தருக்கு எதுக்கு இத்தனை கேட்குறார், சரி ராத்திரிக்கும் வச்சுருந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கிறார் போல இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கூட கொடுக்க சொல்லி அங்கே இருக்கிற வாழ்கிட்ட சொல்லி கூட எல்லாம் மாவு அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொடுக்குறார். எல்லாத்தையும் வாங்கிட்டு வரார். வாங்கின்னு வந்துட்டு அதே மாதிரி எல்லாம் சமைச்சு வச்சுட்டு துளசி எல்லாம் போட்டுட்டு இந்த தடவை எப்படி பாடுறாருன்னா, ராஜா ராம் ஆயியே, சீதா ராம் ஆயியே, லக்ஷ்மண் சாத் ஆயியே, மேரே போஜன் கோ போகு லகாயியே. எல்லாரையும் கூப்பிட்டு சந்தோஷமாக கூப்பிட்டு பாடி கூப்பிடுறா. எல்லாரையும் கூப்பிடுறார். எல்லாரும் வரா. ராமர், சீதா, லக்ஷ்மணன், இந்த தடவை கூட ஹனுமான் வரார். இப்போ ரொம்பவே அதிர்ச்சியாக போயிடுறது இந்த பிராமணருக்கு. ஹனுமானை பார்க்குறார், பிரசாதத்தை பார்க்குறார், ஹனுமானை பார்க்குறார், சமைச்சு வச்ச பிரசாதத்தை பார்க்குறார். இவருக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஒருத்தரை கூப்பிட்டா ரெண்டு பேர் வரா, ரெண்டு பேரை கூப்பிட்டா மூணு பேர் வரா, மூணு பேரை கூப்பிட்டா நாலு பேர் வராளே அப்படின்னு இவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ராமர் கேட்குறார், நாங்கள்லாம் வந்திருக்கோமே சந்தோஷமா அப்படின்னு கேட்குறார். ரொம்ப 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 சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பரமாறுறார். எல்லாரும் நல்லா சாப்பிட்றா. சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்புறா. எப்பவும் போல் இவருக்கு எதுவும் இல்லை. அன்னைக்கு ஏகாதசி விரதம், பட்னி. சீதா தேவி கிட்ட மட்டும் கிளம்பும் போது சொல்கிறார், இந்த மாதிரி அடுத்த தடவை நீங்கள் எத்தனை பேர் வரேன்னு சொல்லுங்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஏற்பாடு பண்ணணும், அதை மட்டும் எனக்கு சொல்லிடுங்கோ அப்படின்னு சொல்கிறார் சீதா தேவி கிட்ட. ராமருக்கு அப்போவும் ஒரு சிரிப்பு சிரிச்சுண்டு கிளம்பி போயிடுறா, சிரிச்சுட்டே போயிடுறா. இது இப்படியே போகிறது. அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் அடுத்த ஏகாதசியும் வந்துவிடுறது. இந்த தடவை இதுக்கு ஒரு பெரிய ஏற்பாடு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு வரவா கூட ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவா, இவா என்ன எல்லாம் குடும்பத்தோடு வரா, இப்படி எல்லாரும் வந்துடுறாளே. ஒரு கல்யாணத்துக்கு போகிறதா இருந்தால் கூட எல்லாரும் ஒருத்தர் தான் போவா, ரெண்டு பேர் தான் அட்டன் பண்ணுவா. இவா எல்லாம் குடும்பத்தோடு வராளே, அதனால நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட போய், எனக்கு இந்த தடவை பத்து கிலோ அரிசி, பத்து கிலோ கோதுமை மாவு, பத்து கிலோ பருப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறது. இந்த தடவை குருவுக்கு சந்தேகம் வந்துடுறது. இவர் ஒத்த பிராமணர் எடுத்துட்டு போய் இவர் என்ன பண்றார், இவ்வளோ எதுக்கு கேட்குறார், கொஞ்சம் சந்தேகம் வந்துடுது. ஆனால் வெளியில் காமிச்சிக்கல. அங்கே இருக்கிறவாளை கூப்பிட்டு அவர் கேட்குறதெல்லாம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுறார். ஆனால் இவர் மனசில் நினச்சிக்கிறார், இது என்னன்னு இந்த தடவை நம்ம போய் பார்க்கணும், இவர் என்னதான் பண்ணுறாருன்னு பார்க்கணும் நம்ம போய். அந்த சிஷ்யா கிட்டேயும் சொல்கிறார், நீங்கள்லாம் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க, எங்காவது கடையில் இடையில கொண்டு போய் வித்துடுறாரா கொடுக்குற சாமானெல்லாம் அப்படின்னு அவாக்கிட்டேயும் அவ அவரை ஃபாலோ பண்ண சொல்கிறார். அவள்கிட்ட எல்லாம் சொல்லி, சிஷ்யா கிட்ட எல்லாம் சொல்லி.
அவளும் சரின்னு போறா. ஏகாதசியும் வந்துடுறது. இந்த தடவை அவர் எதுவுமே சமைக்கலை. தேமேன்னு படுத்துன்றார், அந்த மரத்தடியிலே படுத்துன்றார். நாம் எதுக்கு சமைக்கணும்? நாம் சமைச்சா எப்படியும் நமக்கு எதுவும் இருக்க போகிறதில்ல. ஏகாதசி பட்னி தான், விரதம் தான், அதுக்கு எதுக்கு நம்ம சமைச்சு வைக்கணும், பேசாமல் இருப்போம்னு சொல்லிட்டு படுத்துன்றார். ஆனால் பாட்டு மட்டும் பகவானை கூப்பிடுறதுக்கு பாட்டு மட்டும் எப்பவும் போல் பாடுறார். ராஜா ராமாயே சீதா ராமாயே லக்ஷ்மண் சாத் ஆயியே ஹனுமான் லாயியே மேரே போஜன் கோ போகு லகாயியே அப்படின்னு பாடிடுறார். எல்லாரும் வர, ராமர், சீதா, லக்ஷ்மணன், ஹனுமான், பரதன், சத்ருக்னன், கோசலை, சுமித்ரை, கைகேயி, சகலமான பேரும் வந்துடுறா அந்த இடத்துக்கு. நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம், இப்போ சந்தோஷமா அப்படின்னு ராமர் கேட்குறார். இந்த பிராமணர் எல்லாரையும் பார்க்குறார். நாங்கள் வந்துட்டோம், பிரசாதம் எங்க அப்படின்னு ராமர் கேட்குறார் திரும்ப. இவருக்கு கொஞ்சம் கோபம் வந்து விடுறது. நான் எதுவும் சமைக்கலை, நான் எதுக்கு சமைக்கணும்? நான் ஒவ்வொரு தடவையும் சமைச்சு வைப்பேன், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு போயிடுவேன், எனக்கு எதுவுமே இருக்காது. நான் நாலு தடவையாக பட்னி இருக்க ஆரம்பிச்சிட்டேன், விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன், ஏகாதசி விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன் நாலு தடவையாக. அதனால் நான் எதுவும் சமைக்கலை, தோ பொருள்லாம் கிடக்கு, வேணுன்னா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு படபடபடன்னு சொல்லிடுறார் இந்த பிராமணர். ராமர் அதுக்கும் ஒரு சின்ன புன்னகை. அதுக்கப்புறம் ராமர் கடகடன்னு காயெல்லாம் நறுக்க ஆரம்பிக்கிறார். சீத்தம்மா சமையல் பண்ண ஆரம்பிக்கிறார். லக்ஷ்மணன் எங்கேருந்தோ விறகெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறார். அப்புறம் ஹனுமான் சின்ன சின்ன குச்சி, அதுக்கப்புறம் ஸ்ட்ராத்தூள், இதெல்லாம் அடுப்பு எரியறதுக்கோசரம் அவர் ஏதோலாம் அவர் பங்குக்கு ஏதோ செய்கிறார். ஆக எல்லாரும் ஒத்தாசை பண்ணுறா. பகவானே இங்கே சமைக்கிறத பார்த்துட்டு மேல் தேவலோகத்தில் இருக்கிறவாள்லாம் தேவர்களாகட்டும் ரிஷிகள் எல்லாரும் எல்லாரும் இறங்கி வந்துடுறா. பகவான் அங்கே சமைக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் தேவலோகத்துலேருந்து எல்லாரும் கீழே இறங்கி வந்துடுறா. இந்த இடத்துக்கு எல்லாருமே வந்துடுறா. ஆகா அந்த இடத்துல ஒரு கல்யாண களை கட்டி இருக்கு, கல்யாண கோலாகலமாக இருக்குது, தடபுடலாக சமையல் நடந்துட்டு இருக்கு, விருந்து சமையல் தடபுடலாக நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இவர் பாட்டுக்கு தேமேன்னு அந்த மரத்தடியில் படுத்துட்டு இருக்கார். இந்த சமயத்தில் அந்த குரு வரார். இவன் என்னதான் பண்ணுறான், காத்தால எழுந்து சமைக்கிறானா, என்ன செய்கிறார் இவர் பார்க்கலான்னு வரார். அங்கேருந்து வந்து பார்த்தா இவர் படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த குருவுக்கு அதிர்ச்சி ஆகி போயிடுறது. கீழே அங்கெல்லாம் பொருட்கள்லாம் இருக்கிறத பார்க்குறார். அவர் கண்ணுக்கு யாரும் தெரியல.
இவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் ஏன் படுத்துட்டு இருக்க, நீ சமையல் ஒன்றும் பண்ணலையா, ஏன் படுத்துட்டு இருக்கேன்னு கேட்குறாரு. நான் எதுவும் சமைக்கலை. ஏன் அங்கே எல்லாரும் சமைக்கிறாளே, உங்களுக்கு ஒன்றும் தெரியலையா? சீத்தம்மா சமைக்கிறா, அங்கே லக்ஷ்மணன் எல்லாம் கூட மாட, ஹனுமான் லக்ஷ்மணன் ராமர் எல்லாரும் கூட மாட ஒத்தாசை பண்ணிட்டு இருக்கா, ஏன் உங்களுக்கு எதுவும் தெரியலையா, உங்கள் கண்ணுக்கு எதுவும் அப்படின்னு கேட்குறார். இல்லையே, எனக்கு எதுவும் தெரியலையே, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறார். அவருக்கு என்ன இவர் உளர்றாரு, ஏதோ சமைக்கிறாங்கிற, சீதா சமைக்கிறாங்கிற, ராமர் சமைக்கிறார், இவருக்கு புரியல ஒன்றும். ராமா ராமா, நீங்கள் எல்லாரும் இவர் கண்ணுக்கு தெரியலையா, இவர் கண்ணுக்கு தெரியலேங்கிறாரே, நீங்கள் இவருக்கு காட்சி கொடுங்கோ, இல்லைன்னா என்ன தப்பாக எடுத்துட்டுருவா, நான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு ஒன்றும் பண்ணலைன்னு, அதனால் எங்கள் குருவுக்கு நீங்கள் முதல்ல காட்சி கொடுங்கோ அப்படிங்கிறார் இந்த பிராமணர். ராமர் உடனே சீதா லக்ஷ்மணன் பரதன்னு சகலமான பேரோடும் அந்த குருவுக்கு காட்சி கொடுக்குறார். குரு இந்த காட்சியை பார்த்த உடனே அப்படியே கண்ணில் கண்ணீர் கொட்டுறது அவருக்கு. அப்படியே சந்தோஷத்தில் பேச்சு கூட அவருக்கு வரல. ராமா சீதா ராமா புலம்புறார் அப்படியே. அந்த சமயத்தில் இந்த பிராமணரை அப்படியே கட்டி தழுவிக்கிறார். எப்பேற்பட்ட பாக்கியசாலி நீனு, உன்னோட பக்தி ஒரு கள்ளங்கபடம் இல்லாத உன்னோட பக்திக்கு அந்த பகவான் உனக்கு காட்சி கொடுத்து உனக்கு அருள் புரிஞ்சிருக்கார். நான் எத்தனையோ வருஷமாக பூஜை பண்ணிட்டு இருக்கேன், விரதம் இருந்துட்டு இருக்கேன், பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் எனக்கு காட்சி கொடுக்கல. ஆனால் உன்னோட இந்த எளிமையான இந்த பக்திக்கு அந்த பகவான் உனக்கு காட்சி கொடுத்துருக்காரு, நீ ரொம்ப பாக்கியசாலி அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே வந்து கட்டிக்கிறார். அப்போ அதான் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்படிதான் நம்ம எப்பவுமே நம்மளுடைய பக்தி எளிமையாக இருந்தால் கூட போதும், தூய்மையான பக்தியாக இருந்தால் போதும், நமக்கு பகவானோட அருள் கிடைக்கும். ரொம்ப படபடபமாக நிறைய பூக்களையும் நிறைய எல்லாம் வச்சுட்டு ஆடம்பரமாக பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய பக்தி எளிமையாக இருந்தாலும் அதுக்கு பகவான் இறங்கி வந்து நமக்கு அனுகிரகம் புரிவார், நமக்கு அருள் புரிவாருங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஏகாதசி விரதமே இல்லாமல் இருக்க முடியாதுன்னு நினச்சவனால ஏகாதசி விரதமும் இருக்க முடிஞ்சது. அவன் என்ன நினச்சிருந்தான், நம்ம நைவேத்தியம் பண்ணினா பகவான் நமக்கு வருவார், அந்த அளவுக்கு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு பக்தி, பகவான் வந்து சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இருந்து பகவானை வரவழைச்சானே பாட்டு பாடி. எளிமையான பாடலாக பாடினாலும் அந்த பாட்டில் ஒரு அன்பு கலந்த பாடினத்தினால தான் பகவான் இறங்கி வந்து அவனுக்கு அருள் புரிஞ்சிருக்கார் இல்லையா? எல்லாரும் அந்த ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிச்சு நாமளும் பகவானோட அனுகிரகத்தையும் அருளையும் பெறுவோம்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நமஸ்காரம்.